அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி எங்களுடைய அருமையான நண்பர், கரூருக்கு அருகே உள்ள வாங்கல் என்ற ஊரை சார்ந்த மௌலானா அப்துல் காதிர் சகாஃபி ஹசரத் அவர்கள் 10 நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان العليم: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال نبينا عليه الصلاة والسلام: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. وأحسن منك لم تر قط عيني، واجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி தூக்குகின்றேன் அல்லாஹ். எல்லா உலகையும் ஏகமாய் படைத்து வல்லான் உனக்கே வாழ்வுகள் அல்லாஹ். வையகத்து மக்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திட வாழ்மறை வாங்கி தந்த வல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழ்ந்து அன்னாரின் அடிச்சுவற்றை தங்களின் வாழ்க்கையின் வழிகோலாக்கி கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், ஸ்வாலிஹீன்கள், இந்த மஜ்லிஸிலே கூடியிருக்கக்கூடிய ஆன்றோர்கள், என்னோட ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா ஹஸ்ரத் அவர்கள், அருமை நண்பர் அனைவர்களுக்கும் இந்த ஆயிஷா சித்திகா மதரசாவுடைய பட்டமளிப்பு விழா இதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் இன்முகத்தோடும் ஜமாத்தின் சார்பாக வர என்று கேட்டு வந்தவர்களுக்கு ஒரு சில செய்திகளை சொல்வதற்காக வேண்டி சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே மனிதனை வழிகெடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் மட்டுமே மனிதனை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா நம்மவர்களுக்கு அல் குர்ஆனையும் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறையும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உலக மக்கள் எல்லாம் நிம்மதி தேடி அலைகிறார்கள், உண்மையான இறைவனை தேடி அலைகிறார்கள், நேரான சத்தியமான வழியை தேடி அலைகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கும் அவர்களை வழிகாட்டுவதற்கும் அவருடைய செவிகளில் இஸ்லாத்தையும் ஈமானையும் சொல்வதற்காக வேண்டி மக்கள் இல்லாத காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் இருந்தது, இஸ்லாமியர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்தும் தானும் அமல் செய்து பிறரையும் நல்வழிப்படுத்தி பிற சமுதாயத்திற்கும் நல்வழி காட்டிக் கொண்டிருந்த காலகட்டம் கடந்து விட்டது. மக்களுக்கு நன்மை செய்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வை அடைய முடியும். இரஹமு மன் ஃபில் அர்தி இரஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. நீங்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டினால் வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் நம் மீது இரக்கத்தை காட்டுவான், நம் மீது அன்பை செலுத்துவான், நம்முடைய எல்லா நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அற்புதமான அமல். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திடத்திலே மார்க்க கல்விகள் அமல் செய்வதற்காக வேண்டி இருக்கிறதா என்று பார்த்தால் அது குறைந்து கொண்டே இருக்கிறது. அமலிலே வருவது குறைவாக இருக்கிறது. அறிந்து கொள்வதற்காக வேண்டி எப்படி என்று சொன்னால், இந்த ஹதீஸு இருக்கிறதா, இதை வைத்து தர்க்கம் செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் இல்லை என்று தர்க்கம் செய்கிறார்கள். தர்க்கத்திற்காக வேண்டி மார்க்கத்துடைய கல்வியை தெரிந்து கொள்கிறார்களே தவிர அமல் செய்வதற்காக வேண்டி இல்லை. அல்லாஹ் தாலா எவ்வளவோ விஷயங்களை சமுதாயத்துக்கு சொல்லி தருகிறார். நீங்கள் உங்களுக்குள்ளேயே பரஸ்பரம் விட்டு கொடுத்து வாழுங்கள், யார் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவியாக வாழுங்கள் என்பதாக உதவிக்கரங்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லித் தருகிறான். ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேசராக இருந்தாங்க. அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான, அல்லாஹ்வை நெருங்கிய ஒரு மிகப்பெரிய ஆபித், வணக்கசாலியாக இருந்தார்கள். ஆனால் அந்த இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சதாவும் அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இரவு முழுவதும் வணங்கி கொண்டிருந்தார்கள். பகல் முழுவதும் நோன்பு பிடித்து கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருந்தார்கள். ஒரு நேரத்தில் ஒரு இடத்திற்கு செல்கிறார்கள். அந்த காலம் கடுமையான பனிகாலம், குளிரில் அவர் இருக்கிறார்கள். ஆனால் அவர் கூட இருந்த சகாக்கள், அதிகமான சகாக்கள் ஒரு பள்ளியிலே தங்கியிருக்கிறாங்க.
தங்கியிருக்கும் போது அந்த கடுமையான குளிரின் காரணமாக தன்னுடைய சகாக்கள் எல்லாம், தன்னுடைய முரீதுகள் எல்லாம் தூங்க முடியாமல் அப்படியே மஸ்ஜிதில் இங்கும் அங்குமாக உருண்டு கொண்டிருக்கிறாங்க. யாருக்கும் தூக்கம் வரலை. கடுமையான பனி, விஷப்பனி தாக்குகிறது. அவர் நினைக்கிறார்கள், ஆஹா, இவ்வளோ சிரமப்படுறாங்களே மக்கள், நாம் தொழுது கொண்டிருக்கிறோம், வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பதாக நினைத்து அவர்களுக்கு ஒரு யோசனை வருகிறது. ஜன்னல் வழியாக பனி வருகிறது, அந்த பனியை நம்முடைய உடம்பை வைத்து தடுத்து நிறுத்தி விடலாம் என்பதாக இபாதத்தை, அல்லாஹ்வுக்கு வணக்கத்தை விட்டுவிட்டு அடியார்களுக்கு உபகாரம் செய்வதற்காக வேண்டிய அவர்கள் அந்த பணியை அப்படியே தடுத்து நிறுத்துறாங்க. சஹாக்கள் எல்லாம் நல்லா தூங்கிட்டாங்க, இரவுல தூங்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு யோசனை வருகிறது, அதிகமான காலங்கள் நாம் அல்லாஹ்விடத்திலே முனா செய்து தொழுது கொண்டிருந்தோம், அல்லாஹ்விடத்திலே பேசிக் கொண்டிருந்தோம், இன்றைக்கு இந்த அமல் செய்யவில்லையே, விட்டுவிட்டது என்பதாக நினைக்கிறாங்க. அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஓ இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, நீங்கள் இவ்வளவு காலமாக என்னிடத்திலே தனியாக தொழுது கொண்டிருந்தீர்கள், எனக்காக வேண்டி தொழுதீர்கள். ஆனால் இன்று இரவு பணியிலே மக்கள் தூங்கு சிரமப்படக்கூடிய நேரத்தில் அந்த மக்களுக்காக நீங்கள் உதவி செய்தீர்கள் அல்லவா, இந்த அமல் என்னுடைய அரிசிக்கின் பக்கத்தில் நான் கொண்டு போய்விட்டேன். மூமின்களே, ஒரு மூமின் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அவருக்கு உதவி செய்வது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது. ஹுகூக்குல்லா, ஹுகூக்குல் இபாத், ஹுகூக்குல்லாவுக்கு செய்யக்கூடிய காரியத்தை நாம் சரியாக செய்யும் போது ஹுகூக்குல் இபாத், அடியாருக்கு செய்யக்கூடிய காரியங்களை நாம் மிகவும் பின்தாங்கி விடுகிறோம், மிகவும் பலகீனமாகி விடுகிறோம், அசால்ட்டாகி விடுகிறோம். பக்கத்து வீட்டுக்காரர் கஷ்டப்படும் போது, சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் சிரமப்படக்கூடிய நேரத்தில், கூட பிறந்த சகோதரர்கள் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், நம்ம தான் நல்லா தஹஜ்ஜத் தொழுகிறோமே, நம்ம தஸ்பியாத்து ஓதுறோமே, நம்ம நல்லபடியாக சக்காத்து கொடுக்குறோமே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு நாம் என்ன செஞ்சிடறோம், மறந்து விடுகிறோம், இரக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொள்கிறோம். மூமின்களே, இந்த சமுதாயம் எவ்வளோ பெரிய கட்டுக்கோப்பான சமுதாயம். எவ்வளோ பெரிய எதிரிகள் நினைத்தாலும் நம்மளை பிரிக்க முடியாது, எவ்வளோ பெரிய சூழ்ச்சிகள் வந்தாலும் நம்மளை சிதறடிக்க முடியாத மிகப்பெரிய கட்டுக்கோப்பான சமுதாயம் இன்றைக்கு எந்தெந்த பொய்யான விஷயத்தின் பக்கமாக போய்கொண்டிருக்கிறது. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று இந்த சமுதாயம் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்தை அழிப்பதற்காக வேண்டி சைத்தானும் மிகப்பெரிய முயற்சிகளை விடாமல் செய்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு பெரிய முயற்சிகளை செய்கிறான். சின்ன சின்ன விஷயத்தை காட்டி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பிரித்து விடுகிறான். சின்ன சின்ன விஷயத்தை காட்டி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களை பிரித்து விடுகிறான். சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி இந்த சமுதாயம் பிரிந்து நிற்கக்கூடிய நிலையை இன்றைக்கு உலகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே அல்லாஹு தாலா இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருப்பதற்கும், இந்த சமுதாயம் ஷைத்தானுடைய வலையில வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கும், உயர்ந்து வாழ்வதற்கும் அல்லாஹு தாலா இந்த ஷரியத்தை மார்க்க கல்வியை கற்றுக் கொள்ளும்படி சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் மார்க்க கல்வி கற்றுக் கொடுப்பது கட்டாயம். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் மதரசாக்கள் இருந்தாலும் கூட அல்லாஹ்வை மறக்க செய்யக்கூடிய ஆங்கிலத்துடைய கல்வியின் பக்கமாக, ஆங்கில கலாச்சாரத்தின் பக்கமாக போகக்கூடிய சமுதாயமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய மோசமான நிலை. நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி மார்க்க கல்வியின் மூலமாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி மதரசாக்கள் நடக்கக்கூடிய நேரத்திலே நாம் அந்த மதரசாவை எல்லாம் விட்டு விட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்திற்கு தேவையான உயிர்நாடி என்னவென்று சொன்னால் அல் இல்மு ஹயாத்துல் இஸ்லாம். இஸ்லாத்துடைய உயிர்நாடி ஜீவநாடி மார்க்க கல்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அல்லாஹு தஆலா இந்த மார்க்க கல்வியை உலகத்திற்குரிய எல்லா முஸ்லிம்களும் குர்ஆனும் ஹதீஸும் ஷரியாவையும் கற்று அல்லாஹுக்கு பிடித்தமான முறையிலே அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து வாழ்ந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய உயர்ந்த சமுதாயமாக எல்லா மக்களும் குர்ஆனை ஓதி அல்லாஹ்வுடைய தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.